ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் காட்டுப்பாக்கம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேல் தலைமை தாங்கினார். மாவட்ட கவுன்சிலர் சுந்தரம்மாள் பெருமாள் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் காட்டுப்பாக்கம், மேல்களத்தூர், செல்வமந்தை, எலத்தூர், மேலேரி, கீழ்களத்தூர், வெளிதாங்கிபுரம், கோடம்பாக்கம், பெரப்பேரி ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, புதிய மின் இணைப்பு, வேளாண் உபகரணங்கள், முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் உதவித்தொகை, புதுமை பெண் கல்வி உதவித்தொகை திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையான கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கினார்கள். இதனை ஒன்றிய குழு தலைவர் வடிவேல், மாவட்ட கவுன்சிலர் சுந்தரமாள் பெருமாள் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து மனுக்கள் மீதான ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து வருகிறார். மக்களுக்கு தேவையான திட்டங்களை சீரிய முறையில் தீட்டி செயல்படுத்தியும் வருகிறார் என்றார். அப்போது அனைத்து துறை அலுவலர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.